Akbar Birbal கதை தான் பார்க்க போகிறோம். அக்பருக்கு ஒரு தடவை ரொம்ப விசித்திரமான ஒரு ஆசை வந்துருச்சு. நம்ம வந்து இப்படி பூமியில் கம்பீரமான ஒரு கோட்டை மாதிரி மாளிகை கட்டி ஜம்முன்னு வாழ்கிறோமே, இதே ஆகாயத்தில் இதே மாதிரி ஒரு மாளிகை கட்டி கம்பீரமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இருக்கிற எல்லா அரசர்களும் வாய் மேலே கையை வச்சு அண்ணாந்து பார்ப்பாங்க, நம்ம அப்படி ஒரு கோட்டையை கட்டணும்னு. ஏன்னு தெரில, இப்படி ஒரு விசித்திரமான எண்ணம் வந்துருச்சு. தமக்கு தான் எப்படி ஒரு விசித்திரமானதோ இல்லை புதிதாக ஏதோ எண்ணம் தோணுனாவே அக்பர் யாரை நோ போய் நோக்கி போவாருன்னா பீர்பாலை நோக்கி தான். அக்பர் உடனே பீர்பாலை வர சொல்கிறார். பீர்பாலும் வர்றார். பீர்பால், என்னோட கனவை நீ தான் நிறைவேற்றணும்னு சொல்கிறார். சொல்லுங்க அரசே, அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லி சொல்கிறார். எனக்கு ஆகாயத்தில் கம்பீரமாக ஒரு மாளிகை வேணும், கோட்டை மாதிரின்னு சொல்லி சொல்கிறார். பீர்பாலுக்கு பக்குன்னு இருந்துச்சு. இது அரசர்கிட்ட வெளிப்படுத்த முடியாதே. பீர்பால் எப்பவுமே அரசர் எது சொன்னாலும் முடியாது, நடக்காதுன்னே சொல்ல மாட்டார். அவரோட புத்தி கூர்மையால் செயலால் காமிச்சிருவார், இது முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு. அதுக்குனால என்ன அரசே, தான் செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி சரி சரி, அப்போ அதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ உடனே பண்ண, உடனே ஆகாயம் கட்டி ஆகணும், தேவையானவர்களெல்லாம் கூட்டிக்கோ, தேவையான பொருள்களையெல்லாம் வாங்கிக்கோன்னு சொல்கிறார். அரசே, அப்படி அவசரப்பட்டால் எப்படி? ஆகாயத்தில் நம்ம வந்து மாளிகை வந்து கோட்டை மாதிரி கட்ட போகிறோம், சாதாரண ஆளுகளை வச்சு நம்ம பண்ண முடியுமா? அதுக்குன்னு கை தேர்ந்த சிற்பிகள் எல்லாம் நான் போய் கட்டட வல்லுநர்களெல்லாம் போய் நான் தேடி பிடிச்சிட்டு வரணும் அரசே, அப்போ தான் உங்கள் கனவு ரொம்ப அழகாக பழிக்கும். அதனால எனக்கு ஒரு மூணு மாதம் விடுப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தேவையான பொருள்களும் வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன வேணுமோ வாங்கிக்கோ, எனக்கு என் கனவு நினைவாகணும், நீ மூணு மாதம் எடுத்துக்குவியோ எவ்வளோ எடுத்துக்குவியோ, எனக்கு தேவை செஞ்சு முடிச்சாகணும் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை அரசே, மூணு மாதமே போதும், நான் ஆட்கள் எல்லாம் தேர்வு செஞ்சுட்டு வந்துடுறேன், இனி நீங்கள் தேட வேணாம், மூணு மாதத்துக்குள்ளே நம்ம ஊருக்கு நான் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு பீர்பால் கிளம்பிடுறார். பீர்பால் கிளம்பி நேராக ஒரு ஒரு காட்டுக்கு அருகில் இருக்கிற இந்த வேடர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த கிளி குருவியெல்லாம் பிடிக்கிறவங்க, அவங்கள்ட்ட போயிட்டு வேடர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு பச்சை கிளிகள் வந்து நிறைய வேணும், உன்னால் எவ்வளோ பிடிச்சி கொடுக்க முடியுமோ பிடிச்சி கொடு, ஆனால் உயிருக்கு எந்தவித சேதமும் இல்லாமல் எனக்கு வேணும், நீ கேட்குற அளவுக்கு பொண்ணும் பொருளும் நான் தருவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வேடருக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. உயிரோட பிடிச்சிடலாம், பிடிச்சி எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம கேட்குறது கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட குடும்பத்தெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அவர்னால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பச்சை கிளிகள்லாம் கொண்டு வந்து கொடுக்குறார். இவர் பீர்பால் உடனே அதில் இருந்த ஐம்பது கிளிகளை மட்டும் தேர்வு செஞ்சு எடுத்துக்கிட்டு மீதி எல்லா கிளிகளும் கிளிகளையும் சந்தோஷமாக வானில் பறக்க விட்டுறாரு. அந்த வேடருக்கும் அவர் கேட்ட பொண்ணும் பொருளும் கொடுக்குறாரு. அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்கிட்டு கிளம்புறாரு. இந்த ஐம்பது கிளிகளையும் அவரோட வீட்டில் கொண்டு போய் ஒரு அறையில் அடைச்சிடுறாரு. அடைச்சிட்டு தன் மனைவிட்டையும் மகள்கிட்டையும், அரண்மனை சார்ந்து யார் வந்து என்னை கூப்பிட்டாவோ என்னை கேட்டாவோ அரசர் கட்டளைப்படி ஆகாயத்தில் மாளிகை கட்டுறதுக்கான சிறந்த வல்லுநர்களை தேடி நான் வெளியூருக்கு போயிருக்கேன், வருவதற்கு மூன்று மாதங்கள் ஆகும்னு சொல்லணும். யார்கிட்டையும் கிளியை பற்றியோ என்னை பற்றியோ எதுவும் சொல்லக்கூடாது, இது நல்ல ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் செய்கிறேங்கிறத சொல்லியிருப்பேன். உடனே எப்போ அரண்மனையிலிருந்து யார் வந்தாலும் இதையே தாம் மகளும் சொல்லிக்கிட்டே வராங்க. அரசர் ஒரு மாதம் கடந்துச்சு, அவருனால பொறுக்க முடியல. ஐயோ பீர்பால் இல்லாமல் அவருக்கு கையுடைஞ்ச மாதிரி இருக்கு, பீர்பால் எங்கேன்னு போய் விசாரிச்சுட்டு வாங்கப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். ஆனால் பீர்பாலும் எங்கே இந்த ஒரு மாதமா என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த கிளிகளுக்கு பேச கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. என்னென்னலாம் பேச கற்றுக் கொடுக்குறாரு? அந்த சுண்ணாம்பை எடுத்துட்டு வா, அந்த வண்ண கலவையை எடுத்துட்டு வா, அந்த மணல் அள்ளிட்டு வா, அந்த தண்ணீர் கொஞ்சம் எடுத்துட்டு வா அப்படின்னு ஒவ்வொரு கிளிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரியான பொருள்களை சொல்லி அதுங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கார். ஒரு மாதம் கடந்தும் பீர்பால் இல்லையா, இரண்டாவது மாதமும் அவரோட வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். இன்னமாப்பா பீர்பால் அரண்மனைக்கு வர மாட்டேங்கிறான், அரண்மனையே நல்லா இல்லையே, நீ போய் அழைச்சிட்டு வா கையோடன்னு சொல்லி காவலர்கள் எல்லாம் அனுப்புறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததும் அவர் சொல்லி கொடுத்த மாதிரியே அவன் மக சொல்றாங்க, இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க ஐயா எங்கள் அப்பா வருவதற்கு, அவர் நல்ல வல்லுநர்களை தேர்வு செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. மூன்று மாதம் கடந்துருச்சு. பீர்பாலே என்ன பண்றாரு, அவர் பயிற்சி கொடுத்த எல்லா கிளிகளையும் அழைச்சி கொண்டு போய் அரண்மனைக்கு அருகில் இருக்கிற ஒரு அறையில பூட்டிடுறார். பூட்டிட்டு அரசவைக்கு போறார். பீர்பாலை கண்டதும் அக்பருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படியும் பீர்பாலோட திறமைக்கும் அறிவுக்கும் தன் கனவான ஆகாயத்துல கட்ட போற மாளிகை அப்படியே அவருக்கு கண்ணுல தெரிஞ்சுது. பீர்பால், சபாஷ் பீர்பால், உனக்காக தான் நான் இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ற, உன் போன காரியம் சரி நிறைவேறிச்சான். அக்பரே, நான் மிகச்சிறந்த வல்லுநர்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன், நம்ம ஆகாயத்துல மாளிகை கட்ட தயாராகியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி சரி, யார் அவங்கெல்லாம் அப்படிங்கும்போது அவங்க மிகச்சிறிய வல்லுநர்கள், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்க முடியும், அதனால என்ன வந்தா போதுன்னு சொல்லிட்டு அவரும் அந்த அறையை நோக்கி வரார். அறையை நீக்கினா உள்ள எல்லாம் பச்சை கிளிகள் அப்படியே எல்லாம் பறந்து போகுது. பறந்து போகும்போது சும்மா போகல, என்ன சொல்லிட்டு பறக்குது, ஏ அந்த சுண்ணாம்பு எங்கே கொண்டு வா, அந்த வண்ண கலவை எங்கே கொண்டு வா, மணல் எங்கே கொண்டு வா, தண்ணீர் எடுத்து வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதெல்லாம் பறக்குது. உடனே அக்பர் கேட்குறார், என்ன பீர்பால் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சொல்லிட்டு அது பாட்டு பறந்து மேலே போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமாம் அரசே, ஆகாயத்துல தானே அவங்க போய் நமக்கு மாளிகை கட்ட போறாங்க, அப்ப என்னென்ன வேணுமோ அதை சொல்லிட்டு தானே போவாங்கன்னு சொல்லவும் அக்பருக்கு புரிஞ்சிருச்சு, ஆகாயத்துல மாளிகை கட்டுறதுங்கிறது முடியாத காரியம், அதை நினைச்சு தான் கனவு கண்டது மிக தவறானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பீர்பாலை பார்த்து சிரிப்போட சரிவா பீர்பால் நம்ம போவோம்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறாரு.